வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos. Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ட் ஷார்ட் டெமோ சுவையான சமையல். இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக kuzhipaniyaram, மைசூர் பனியாரம் நான் பேர் வச்சுருக்கேன். இது வித்தியாசமாக ஒரு சுவையில் நம்ம ஹெல்தி, நம்ம உளுந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. காலையும் இரவுமே நம்ம உளுந்து வந்து இட்லியாக ஒரு வடையாக, மாலையில் ஒரு காஃபியோட ஒரு டீயோட வடை சாப்பிடுவோம். காலைல இட்லி வடை சாப்பிடுவோம். உளுந்து இட்லிலேயும் உளுந்து எல்லாத்துலேயும். ஏன்னா நம்ம ஜாயின்ஸுக்கு எ எலும்புகளுக்கு இந்த உளுந்தில் இருக்கிற அந்த பசை நுரை நமக்கு ரொம்ப அவசியம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு வகுத்து வச்சுருக்காங்க இந்த உணவு பழக்கத்தை. ஸோ அப்போ அந்த வடை சாப்பிடணும், நம்ம ஆசையாக இருக்கும். டெய்லியே கொடுத்தா வடை சாப்பிடுவோம், ஆனால் சாப்பிட முடியாது. அப்போ எப் அதனால் எல்லாராலையும் இப்போ எண்ணெய் பலகாரம் ஒரு வயசுக்கு மேலே சாப்பிட முடியாமல் அதுக்கு மாற்றாக நான் கொடுத்துருக்கேன். நான் ஒரு நூறு உளுந்து எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து. நல்லா அலம்பிட்டு இந்த அளவு மூழ்க தண்ணி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடுவேன். இப்போ இட்லிக்கோ எந்த மாவுக்கு நீங்கள் உளுந்து அரைக்கிறதா இருந்தாலும் இது மாதிரி அலம்பி தண்ணி விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணால் எடுத்து அப்படியே அரைச்சி பாருங்கள். மிக்சியோ கிரைண்டரோ சூடாகாது. மிக்சி கிரைண்டரு அவ்வளோ அருமையாக நுர நல்லா எதிர்பார்க்குறத அதிகமாக நுர வரும். இப்போ இது நான் மொதல் நாள் காத்தால பத்து மணிக்கு மைசூர் போண்டா போடலான்னு அரைச்சிருக்கேன். ஒரு வடை மாவு எப்படி அரைக்கணுமோ அது நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அது மாதிரி தெளித்து தண்ணி தெளித்து அரைச்சி வச்சேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஆனால் செய்யலை. மறுநாள் ஈவினிங் வந்து அது கூட நான் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக நறுக்கின தேங்காய் பல், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கி, கொஞ்சம் இஞ்சி பொடிசாக, கருவேப்பிலை குட்டி குட்டியாக பொடிசாக நறுக்கிட்டு, உப்பு, மிளகு ஒன்று தண்டா தட்டுனது, இவ்வளோ தான். இதுக்கு மேலே வேறு எதுவும் சேர்க்க வேணாம். அப்படி சேர்க்குறதா கேரட் துருவல் கொஞ்சம் ஏதோ பேருக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்தா போதும், அதிகமாக வேணாம். இந்த அளவுக்கு இந்த மாவு பாருங்கள், மொதல் நாள் காலையில் அரைச்ச மாவு ஈவினிங். ஸோ இதில் நான் ரெண்டு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேன். இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்துக்கலாம் நீங்கள், இல்லை கடலை மாவு சேருங்க. அதுவும் இல்லைன்னா உங்கள் வீட்டில் மாவு இட்லி மாவு அரைச்ச மாவு ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நல்லா ஒரு கரண்டி, நம்ம இட்லி ஊற்றுவோம் தோசை ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாவு அப்படியே ஒரு கரண்டி எடுத்து நீங்கள் இந்த மாவோட சேர்த்துட்டு இப்போ தண்ணியை தொட்டு, அதாவது தண்ணி தொட்டு கையில் அந்த நல்லா மாவை இந்த உளுந்து கல கலந்துங்க. ஏன்னா நுரை அரைச்சி இருக்குது. இந்த நுரையும் இந்த பொருட்களும் சேர்த்து பைண்டாகி நமக்கு இந்த வடை போடும்போது இதை மாதிரி நம்ம பிசைஞ்சோம்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கையில் எடுத்து எடுக்கும்போது போடும்போது வடை சூப்பராக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் விட்டு நல்லா கையால் நல்லா அப்படி பிசைங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தொடர்ந்து பிசைஞ்சிங்கன்னா இந்த மாவு ஒரு மாதிரி நல்லா இருக்கும். இப்போ இந்த மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எண்ணெய் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி போட்டால் மைசூர் போண்டா ரெடி ஆயிடுச்சு. ஆனால் எண்ணெய் பலகாரம் சாப்பிடணுமா அப்படின்னு தோணுச்சு. அதனால் குழிப்பணியார கல்லில் நான் இந்த மாவை எடுத்து ஊற்றி பார்த்தேன், அருமையாக இருந்தது. எண்ணெய் விட்டு நான் வந்து இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதனால் இரும்பு கடாயில் ஊற்றும் போது இன்னும் ரொம்ப கிறிஸ்பியாகவே இருக்கும். நீங்கள் அலுமினியமோ இண்டாலியம் இல்லை நான்ஸ்டிக் வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து உருண்டை உருண்டையாக உங்களுக்கு kuzhipaniyaram வருமே ஒழிய அந்த கிறிஸ்பினஸ் உங்களுக்கு கிடைக்காது. இது என்னன்னா மொறு முருகு, அந்த முருகல் சொல்லுவோம் இல்லையா, அந்த முருகல், அந்த முருகலான ஒரு டெக்ஸ்டரோட இந்த kuzhipaniyaram இரும்பில் செஞ்சால் இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் இரும்பு ரொம்ப விலை அதிகம் கிடையாது, ரொம்ப கம்மி தான் இந்த இரும்பு குழிப்பணியார கல். வாங்கி போட்டிங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் விட்டுட்டு இப்போ எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் டைம் எண்ணெய் ஊற்றினா கூட போதும். ஒரே ஸ்பூன் எடுத்து தான் மற்ற திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூனையே எல்லாத்துக்கும் சேர்த்தாச்சு பாருங்கள். திருப்பி திருப்பி நம்ம போடலாம் இதை. அதை நம்ம முருகல் வர வரைக்குமே திருப்பி திருப்பி சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும். ஆனால் கல்லில் சமமாக ஃப்ளேம் விழுந்தால் தான் ஒரே மாதிரி வேகும். இல்லைன்னா ஒரு பக்கம் காருகும் ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் வைக்கணும், அவ்வளோதான். இப்போ நமக்கு நம்ம கிறிஸ்பியாக மைசூர் பனியாரம் போண்டாக்கு பதிலாக பனியாரம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக அந்த உள்ளார அந்த உளுந்து வந்து நம்ம வேக வச்சா, அதாவது எண்ணெயில் பொரிச்சா எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு உள்ளார சாஃப்டாக அந்த உளுந்து வெந்து நல்லா சுவையாக இருக்குது. ஸோ நம்ம நைட் டின்னருக்கு தாராளமாக நம்ம இந்த பனியாரம் எடுத்துக்கலாம். நமக்கு செரிமானமும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஒரு ஒரு ப்ரோட்டீனாக ஒரு டின்னர் எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். இப்போ நான் வெள்ளை உளுந்து செய்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கருப்பு உளுந்துலேயும் செய்யலாம், கொள்ளுலையும் செய்யலாம். கொள்ளு அரைச்சி நான் இட்லி ஊற்றிருக்கேன். அப்படியே அரைச்சி அப்படியே இட்லி ஊற்றி நான் பதிவு கொடுத்துருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி kuzhipaniyaram நானும் இன்னொரு தடவை கொள்ளு அரைச்சி kuzhipaniyaram ஊற்றி நான் காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு பக்கமும் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ஒரு பூண்டு சட்னியோட, பூண்டு ரசம், மத்தியானம் செய்த பூண்டு ரசத்தோட நைட் டின்னருக்கு கிறிஸ்பியாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியலை, இப்போ இதில் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் எப்படி அந்த மொறுமொறுப்பு இருக்குது அப்படின்னு. எல்லாருக்கும் உபயோகம் செய்து பாருங்கள். நன்றி.